முதன்மை செயலாளர் அண்ணன் திரு கே என் நேரு அவர்களை பேச அழைக்கிறேன்.
ஏன்னா ஒண்ணு நினைச்சுக்காத, நான் திருச்சியில இருந்து ஒரு நூறு பேர் வந்திருக்காங்கண்ணா. ஒரு காலத்தில் நாமினேஷன் தாக்கல் பண்ணுவோம், நேரடியாக போவோம். நாமினேஷன் எழுதுவது கூட கழகத்தினுடைய முன்னோடி பெருமக்கள் தான் நாமினேஷன் எழுதுவார்கள். அவ்வளவு இலகுவாக இருந்தது. இன்று ஒரு வழக்கறிஞர் இல்லாமல் நாமினேஷன் தாக்கல் செய்ய முடியாது, வழிமொழிய முடியாது, முன்மொழிய முடியாது. அதோடு மட்டுமல்ல, ஒவ்வொரு வாக்கா வாக்குச்சாவடிக்கும் ஒரு வழக்கறிஞர் இருந்தால்தான் காலையிலிருந்து மாலை வரை சரியாக வாக்குப்பதிவே முடிகிறது. இது தேர்தலுக்கு. இன்றைக்கு நமக்கு இருக்கிற சிரமங்கள் என்னவென்று சொன்னால், பொதுவாக ஒரு ஆட்சியிலிருந்து ஒரு ஆட்சி மாறுகிற போது பல்வேறு வழக்குகள் கழகத்தின் மீது, முன்னோடி பெருமக்கள் மீது வருகிறது. எனவே மீண்டும் தேர்தலிலே போட்டியிட வேண்டும், பொது வாழ்க்கையிலே தொடர வேண்டும் என்று சொன்னால் வழக்கறிஞர்கள் இல்லாமல் ஒரு பொது வாழ்க்கை நிச்சயமாக இனி தொடர முடியாது என்ற நிலைக்கு வந்திருக்கிறது.